நான் ஆர்கே நகர் தொகுதியிலே 2017 டிசம்பர் மாதம் நடைபெற்ற இடைத்தேர்தலிலே சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட பொழுது sdpi என்னோடு அன்றைக்கு அந்த தேர்தலிலே ஆதரவளித்தார்கள். அதற்கு ஒரு மரியாதை செலுத்துகின்ற விதமாக அவர்களுக்கு எத்தனை தொகுதிகள் வேண்டும், எந்த தொகுதிகள் வேண்டும் என்று கேட்டு வந்து சொல்லுங்கள், அதை நாம் கொடுத்து விடலாம் என்று தான் சொன்னேன். அவர்களும் மத்திய சென்னை வேண்டும் என்று கேட்டார்கள். அதை உடனே நீங்கள் அங்கே வேட்பாளர் அல்ல, நீங்கள் SDPIயின் வேட்பாளர் என்று நீங்கள் நினைக்கலாம், ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் நீங்கள் என்று அவருக்காக சிறப்பாக பணியாற்ற நமது மண்டல பொறுப்பாளர் எனது அருமை சகோதரர் வெற்றிவேல் அன்றைக்கே அவர்கள் முன்னரே பொறுப்பேற்றுக் கொண்டார். இதை எதற்காக சொல்கின்றேன் என்றால், இது ஏதோ தேர்தலிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்கு மாத்திரமல்ல இந்த கூட்டணி. இந்த கூட்டணி என்பது என்றென்றைக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தௌஹீத் ஜமாத், நமது sdpi ஆகிய இயக்கங்கள் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக, இந்திய தாய்நாட்டின் மக்களின் நலனுக்காக, இந்தியாவிலே வாழ்கின்ற அனைவரும் சகோதரர்கள் என்பதை நிலைநாட்டுகின்ற விதமாக நமது தமிழகம் என்றென்றைக்கும் அமைதி பூங்காவாக திகழ வேண்டும், திகழும் என்கிறதை உறுதிப்படுத்துகின்ற விதமாக நாம் அவர்களோடு ஒரு இயற்கையான கூட்டணி அமைத்திருக்கிறோம். இது தேர்தலையும் தாண்டி என்றென்றைக்கும் இது தொடரும் என்பதை இந்த நேரத்திலே நான் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். கூட்டணி என்றால் இன்றைக்கு நாம் அமைத்திருக்கிறோமே, இயற்கையாக எந்த ஒரு பேரமும் இல்லாமல் ஒரு பாசத்துடன் அரசியலையும் தாண்டி தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கூட்டணி எங்கே? அங்கே வீடு வீடாக சென்று பேரங்கள் பேசப்பட்டு பேரம் படியாததால் இழுத்து கொண்டே சென்று இவர்களை மானம் கெட்டவர்கள், வெக்கம் கெட்டவர்கள், அவர்களுக்கு காலிலே விழுந்து கும்பிடுவதை தவிர வேறு எதுவும் தெரியாது, இவர்கள் வெட்கம் இல்லாதவர்கள், ரோஷம் இல்லாதவர்கள், மானம் இல்லாதவர்கள், மானங்க சொல்லியவர்களோடு அவர்கள் சொன்னது சரி என்பதை நிரூபிப்பது போல அவர்கள் வீட்டிலே அமர்ந்து விருந்துண்டு கூட்டணி அமைக்கிறார்கள். எத்தனையோ கூட்டணிகள் அமைந்திருக்கின்றன கடந்த தேர்தல் வரை. ஆனால் அந்த கூட்டணிகள் எல்லோரும் தேர்தல் முடிந்த பிறகுதான் அவர்களது வெற்றி தோல்வி தெரிய வரும். ஆனால் இந்த மானங்கெட்ட கூட்டணி அமைந்தவுடனேயே அது தோற்றுவிட்டது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். மற்றொரு கூட்டணி, அவர்கள்தான் சிறுபான்மையினரின் காவலர்கள் என்றும், அவர்கள்தான் தமிழ்நாட்டை காக்க வந்தவர்கள் என்றும், இவர்களை விட்டால் வேறு நாதி இல்லை என்பது போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டு தமிழ்நாட்டு மக்கள் திமுக கூட்டணிக்கு வாக்களித்தால்தான் இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்க முடியும் என்பது போல ஒரு மாய தோற்றத்தை, குறிப்பாக சிறுபான்மை மக்களை குழப்புகின்ற விதமாக அவர்கள் பல்வேறு செய்திகளை பல்வேறு இஸ்லாமிய சகோதரர்களை வைத்தெல்லாம் பரப்பி பார்க்கிறார்கள். இந்தியாவின் பிரதமரை தீர்மானிக்கின்ற பெரிய மாநிலமாகிய உத்தரப்பிரதேசத்திலே மாநில கட்சிகளாகிய சமாஜ்வாடி பார்ட்டியும் பகுஜன் சமாஜ்வாடி பார்ட்டியும் கூட்டணி அமைத்த பிறகு காங்கிரஸ் கட்சி இதற்காக தனித்து போட்டியிடுகிறது. அவர்கள் தனித்து போட்டியிடுவது பாரதிய ஜனதாவிற்கு தானே பலம் சேர்க்கும் என்பதை கூட இங்கே இந்த பைல்வான் கூட்டணியின் தலைவருக்கு தெரியவில்லை. அங்கே இவர்கள் யாரை பிரதம மந்திரி என்று சொல்கிறார்களோ அந்த காங்கிரஸ் கட்சி அங்கே தனித்து போட்டியிடுவதால் உத்தரப்பிரதேசத்திலே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற விதமாக செய்கின்றவர்கள் தமிழ்நாட்டிலே வாக்குகளை சிதறடிக்காமல் திமுக கூட்டணிக்கு அளிக்க வேண்டும் என்று நம் காதிலே பூசுற்ற பார்க்கிறார்கள். காரணம், கடந்த 20-25 ஆண்டுகளாக சிறுபான்மை இன மக்களை இவர்கள் ஏமாற்றி தேர்தலிலே பலன் கண்ட காரணத்தினால் எப்படியும் சிறுபான்மையினரை ஏமாற்றி விடலாம் என்று இவர்கள் தவறான வழியிலே இன்றைக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மை மக்கள் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற பெரும்பான்மை மக்களும் இன்றைக்கு எல்லோரையும் சரியாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் தமிழ்நாட்டிலே ஏற்கனவே இவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்பதை எண்ணி பார்க்கிறார்கள். அதுபோல மத்தியிலே கடந்த 2004 14 வரை காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த பொழுதும் அந்த கூட்டணியிலே மத்திய அமைச்சர்களாக இவர்கள் இருந்த பொழுதும் திமுக கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற திரு தயாநிதி மாறன் உட்பட பலர் மத்திய அமைச்சர்களாக இருந்த பொழுது தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள் இவர்கள் என்று தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி கேட்கிறார்கள்.
இதையெல்லாம் மனதில் வைத்துதான் அம்மா அவர்கள் தமிழ்நாட்டு நலனை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த தேசிய கட்சிகளை நம்பி பலனில்லை. காரணம், காங்கிரஸ் கட்சிக்கோ பாரதிய ஜனதா கட்சிக்கோ கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ தமிழ்நாட்டிலே செல்வாக்கில்லை. அவர்களால் இங்கே தனித்து நின்று ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது. அவர்கள் அதனால்தான் தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களின் நியாயமான கோரிக்கைகளை, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களின் காவிரி பிரச்சனையை தீர்க்கக்கூட அவர்கள் முயற்சி செய்வதில்லை. அதிலே கர்நாடக மாநிலத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். பெரியார் அணை பிரச்சனையிலே அவர்கள் கேரள மாநிலத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். இப்பொழுது பாலாற்று அணை பிரச்சனையும் ஆந்திர மாநிலத்திற்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள். இப்படித்தான் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டுதான் அம்மா அவர்கள் 2017 தனித்து போட்டியிட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் அம்மா அவர்களுக்கு மாபெரும் ஆதரவளிக்கின்ற விதமாக 37 தொகுதிகளிலே வெற்றியை தேடி தந்தார்கள். எனவேதான் சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்லதொரு வாய்ப்பாக இந்த இடைத்தேர்தல் அமைந்திருக்கிறது. அதுபோல தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மோடியை வீட்டுக்கு அனுப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்தியா முழுவதும் இளைஞர்கள் மோடியின் ஆட்சிக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதுபோல மக்களால் ஒதுக்கப்பட்ட கட்சிகளை எல்லாம் இங்கே சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு சொன்னால் கோபம் வரும். நோட்டாவுடன் போட்டி போடுபவர்கள் அட்லீஸ்ட் டெபாசிட் பெற வேண்டும் என்கிற எண்ணத்திலே அவர்கள் இவர்களோடு கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். நிச்சயம் அவர்களை தமிழ்நாட்டு மக்கள் மாத்திரமல்ல, இந்திய தேசத்து மக்களும் புறக்கணிக்கப் போகிறார்கள். காரணம், இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை காண்கின்ற ஒரு நாடு. இங்கே பலதரப்பட்ட மொழிகளும் பலதரப்பட்ட கலாச்சாரங்களும் பல்வேறு மதங்களைச் சேர்ந்தவர்கள் வாழ்கின்ற நாடு. இங்கே நமக்கு பல்வேறுபட்ட மதங்கள், பல்வேறுபட்ட கலாச்சாரங்கள், பண்பாடுகள் இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர் என்கின்ற விதத்திலே ஒற்றுமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் மத்தியிலே ஆள்பவர்கள் நம்மை பெரும்பான்மை என்றும் சிறுபான்மை என்றும் பிரித்து பெரும்பான்மையின் வாக்குகளை கவர வேண்டும் என்றிருப்பதற்காக தேவையற்ற குழப்பங்களை உருவாக்கி வருவதால் தான் இங்கே அமைதியின்மை நிலவி வருகிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே பெரியார் போன்ற சமூக நீதி பெரியவர்கள் இருந்த காரணத்தினால்தான், அவர் வழியிலே மக்கள் வாழ்கின்ற காரணத்தினால்தான் இங்கே இந்த அமைதி பூங்காவை அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதனால்தான் நான் மீண்டும் சொல்கிறேன், தேர்தல் என்பது வேறு, நமக்குள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது வேறு. நாம் எந்த ஒரு கட்சிக்கு வாக்களித்தாலும் யார் நம்மை பாதுகாப்பார்கள்? தமிழ்நாடு என்றென்றைக்கும் அமைதி பூங்காவாக திகழ்வதற்கு யார் உத்தரவாதம் தருவார்கள்? யாரை நம்பி நாம் வாக்களித்தால் தமிழ்நாடு தொடர்ந்து அமைதி பூங்காவாக இருக்கும்? யார் மத்தியிலே ஆள்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடன் எந்த ஒரு சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார்கள்.
ஒரு சிலர் சொல்வார்கள், இவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் துணை ஜனாதிபதி தேர்தலிலும் இவர்களது பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களை விடுவிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டவரை ஆதரித்தார்கள் என்று ஒரு சிலர் வேண்டுமானால் சொல்லலாம். உண்மை அது அல்ல என்பது நமது தௌஹீத் ஜமாத் தலைவர் அவர்களிடம் அன்றைக்கே தெரியும். அவரை நான் சந்தித்த பொழுது சொன்னேன், அதைத்தான் உங்களிடம் சொல்கிறேன், இதைத்தான் நான் ஊடகத்திலும் சொல்கிறேன். திரு தம்பித்துரை அவர்கள் எங்களை விட்டு பிரிந்து சென்றவர். அன்றைக்கு நான் சிறைச்சாலையிலே பெங்களூருக்கு சென்று எங்கள் பொதுச்செயலாளரை சந்திக்க சென்றபோது அங்கே அமர்ந்திருந்தார். நான் வந்த பிறகு அதை சொன்ன பொழுது நான் சொன்னேன், நமக்கு ஆதரவாக 7-8 எம்பிக்கள் தான் இருக்கிறார்கள், இவர்கள் எது வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும், நாம் ஒன்றும் அதற்கு ஆதரவளிக்க வேண்டாம் என்று பொதுச் செயலாளரை வைத்துக் கொண்டே திரு தம்பித்துரை அவர்களிடம் சொன்னேன். தம்பித்துரை அங்கிருந்து கலைந்து சென்று விட்டார். ஆனால் 2 நாட்களுக்கு பிறகு எங்களது வழக்கறிஞர் மூலம் பொதுச் செயலாளர் எனக்கு சொல்லி அனுப்பினார், இவர்களிடம் நாம் எந்த ஒரு உதவியும் கேட்கப் போவதில்லை, அதற்காக சொல்லவில்லை, ஆனால் ஜனாதிபதி தேர்தலிலே எப்படியும் அவர்களுக்குத்தான் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது, நாம் அவர்களுக்கு வாக்களிப்போம், காரணம் தம்பிதுரை என்னிடம் வந்து கேட்ட காரணத்தினால் அதை செய்து விடுவோம் என்று சொல்லி அனுப்பினார். அப்பொழுது கூட சொன்னேன், நாம் வாக்களிக்க வேண்டாம் என்றால் அவர்கள் தான் வெற்றி பெறப் போகிறார்கள் என்று மீண்டும் சொல்லி அனுப்பினேன். இருந்தாலும் சிறையில் இருக்கின்ற பொதுச் செயலாளர் சொன்ன காரணத்தினால் அன்றைக்கு நான் ஆதரவாக அறிக்கை விட்டேன். இதை பல பேர் நினைக்கலாம், அவர்கள் சிறையிலிருந்து விடுதலை ஆவதற்காக அப்படி செய்தார்கள் என்று. உண்மையில் அந்த ரிவ்யூ பெட்டிஷன் அந்த நேரத்தில் தான் தள்ளுபடியான நேரம். அதுபோன்ற எந்த ஒரு கோரிக்கையும் நாங்கள் வைக்கவில்லை, யாரிடமும் மண்டியிட்டு பழக்கமில்லை. காரணம், நாங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடன் 35 ஆண்டுகள் தொடர்பில் இருப்பவர்கள். அதனால்தான் நான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், என்னிடம் தொலைக்காட்சி பேட்டியிலே கேட்ட பொழுதெல்லாம் சொன்னேன், நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைப்பீர்களா என்று சொன்ன பொழுது, எனது லைஃப் டைம் முடிகிற வரை நான் நிச்சயம் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று ஆணித்தரமாக சொன்னேன். அவர் என்னிடம் மீண்டும் கேட்டார், அரசியலிலே நிரந்தர எதிரி இல்லை, பகைவர் இல்லை, நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீர்கள், தனிப்பட்ட எதுவும் வருத்தமா கோபம் என்றார். தனிப்பட்ட முறையில் யார் மீதும் எனக்கு எந்த கோபமும் கிடையாது, வருத்தமும் கிடையாது. ஏனென்றால் எங்களுக்கு பயம் அறவே கிடையாது. ஆனால் நாங்கள் என்றைக்கும் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக இந்த இயக்கம் இருக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன். இன்றைக்கு வாக்கு வாங்க வேண்டும் என்பதற்காக ஒன்றை சொல்லிவிட்டு நாளைக்கு அவர்கள் முகத்திலே முழிக்க வேண்டும். அதனால் தான் சொல்கிறேன், மதவாதத்தை தூண்டுகின்ற பாரதிய ஜனதா கட்சியோடு இனி வாழ்நாள் முழுவதும் நான் கூட்டணியில் சேரமாட்டேன் என்று அன்றைக்கு உறுதியாக கூறினேன்.
எதற்காக இதை சொல்கின்றேன் என்றால், இங்கே கூடியிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களின் வாக்குகளை பெறுவதற்கோ உங்களது கைத்தட்டலை பெறுவதற்கோ அல்ல. நாங்கள் ஒரு முடிவெடுத்தால் அதில் என்றைக்கும் உறுதியாக இருப்போம். இன்றைக்கு கூட உங்களுக்கு தெரியும், இந்த மாபெரும் இயக்கம் இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள் 95% மேல் ஆதரவளிக்கின்ற இயக்கம். அதுபோல பெரியோர்களும் தாய்மார்களும் அம்மாவின் வழியிலே இந்த அவரது பிள்ளைகளாகிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்தான் செயல்படும் என்பதை உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால்தான் செல்கின்ற இடங்களில் எல்லாம் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். அதுபோல பல ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவளித்த சிறுபான்மையின மக்கள், நான் அவர்களை சென்று நான் உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன் என்று எந்தவித அரசியலும் செய்யவில்லை. அவர்கள் எங்களின் நடவடிக்கையை உற்று நோக்குவதால் தான் சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த தாய்மார்களும் பெரியோர்களும் செல்கின்ற இடங்களிலெல்லாம் அவர்கள் வீட்டு பிள்ளையாக அவர்களில் ஒருவராக எங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற தமிழ்நாட்டு மக்கள், அவர்கள் பெரும்பான்மையாக இருந்தாலும் சரி, சிறுபான்மை மக்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் என்றென்றைக்கும் அவர்கள் நம்பிக்கைக்கு பாத்திரமாக நடந்து கொள்வோம். தேர்தல் முடிவுகளால் எங்களது நடவடிக்கைகளில் எந்த ஒரு மாற்றமும் வராது என்பதை மீண்டும் என்னிடம் இந்த நேரத்திலே கூறிக்கொள்கின்றேன். ஆட்சியில் இருந்தாலும் சரி, ஆட்சி பொறுப்பிலே இல்லாவிட்டாலும் சரி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த மாபெரும் இயக்கம் தமிழ்நாட்டு மக்களின் நலனிலே, தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற அனைவரின் நலனிலே அக்கறை உள்ள இயக்கமாக யாரிடமும் எதற்காகவும் எந்த ஒரு சமரசம் செய்து கொள்ளாமல் தொடர்ந்து பீடுநடை போடும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்திலே உறுதியாக கூறிக்கொண்டு, நமது மத்திய சென்னை தொகுதியின் வேட்பாளர் SDPIயின் தலைவர் எனது அருமை சகோதரர் வெற்றி வேட்பாளர் திரு KKSM Dhehlan Baqavi அவர்களை நீங்கள் மாபெரும் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று மீண்டும் இந்த நேரத்திலே உங்களை கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.